ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காயே வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த பாகற்காய் கீமா செஞ்சால் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு வடகம், அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு லேசாக செவந்து வரணும். செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதை அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு பாவக்காய் நல்லா சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக வெந்து வந்துடும். நம்ம குக்கரில் இல்லைன்னா கூட எண்ணெய் சட்டியிலே கூட செஞ்சுக்கலாம். நான் குக்கரில் வச்சுட்டு நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்காக நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க பாகற்காயை அதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குக்கரில் விசில் விடணும். ஒரு 30 மில்லி அளவுக்கு தண்ணி போதும். அதை அது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு கேஸ் வந்ததுக்கப்புறம் வெயிட் போடுங்க. வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இது கூட சேர்க்குறதுக்கு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. அரைச்சதுக்கப்புறம் குக்கரில் கேஸ் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாகற்காய். நல்லா நசுக்கி பார்த்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அடியிலையும் ரொம்ப தண்ணி அதிகமாக இல்லை, கொஞ்சமான தண்ணியே போதும். இல்லாட்டினா வேஸ்ட்டாக ரொம்ப நேரம் வெந்துக்கிட்டே இருக்கும் தண்ணி சுண்டுற வரைக்கும். இப்போது இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியை கொஞ்சோண்டு அலசி தண்ணி ஊற்றிக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இதில் ஒரு கல் உப்பு கூட இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக ஒரு ஹாஃப் லெமன் அளவுக்கு புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் கசப்பெல்லாம் எடுக்கும் நம்மளுக்கு. புழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வெந்தால் போதும்.
பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக வச்சா போதும். நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்கு. இப்போது கடைசியாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அப்புறம் கொஞ்சம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நல்லா சூப்பரான பாகற்காய் கீமா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.